No comment simply waste channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோவில் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோட் படத்தோட ஸ்டோரி வந்து இப்போ ரிவீல் ஆயிருச்சு. இப்போ இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெமினி மேனோட ஸ்டோரி தான் நம்மளோட கோட் படத்தோட ஸ்டோரின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிமிலாரிட்டியும் அதே மாதிரி இந்த படத்துக்கும் நம்ம ஜெமினி மேனுக்கும் என்ன டி- சம்ம- சம்மந்தம் இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் புதுசாக இருந்தால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனோட கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஜெமினி மேனோட ஸ்டோரி என்ன பார்த்தீங்கன்னா, will Smith வந்து ஒரு ஏஜென்ட்டாக இருப்பார். இவர் என் நம்பர் ஆஃப் ஆப்ரேஷனை வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சுக்கிட்டு இருப்பார். இவரோட ஐம்பதாவது வயசில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ப்ராஜெக்டை முடிக்கையில் வந்து இவருக்கு தோணும், நம்ம வந்து இப்போ வந்து இந்த வேலைக்கு வந்து ஃபிட் ஆகலை, ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா இந்த குழந்தையும் வந்து அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த குரூப்லேருந்து வெளியே வருவார். அந்த குரூப்லேருந்து வெளியே வரையில தான் இவரை கொல்றதுக்கு வந்து ஒரு டீம் வந்து தயாராக இருப்பாங்க. அந்த டீம் வந்து இவரை வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இவர் வந்து மீள்வார். அந்த டீமில் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் வந்து will Smith தான். அந்த வில் ஸ்மித்தும் இப்போ வந்து அவரோட வில் ஸ்மித்தும் வந்து க்ளோன் மூலமாக வந்து கனெக்ட் ஆயிருப்பாங்க. இதுதான் வந்து இந்த படத்தோட கதை. அவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் இணைஞ்சாங்களா, எப்படி வந்து இதை வந்து ஏஜென்ட்டாக வந்து அவர் வந்து திருப்பி வந்து வந்தாருன்றது தான் கதை. இதே மாதிரி இந்த கோட் படத்துலையும் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அந்த சாட்டுன்ற ஏஜென்ட்லேருந்து வெளியே போவார். வெளியே போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக வந்து திருப்பி வந்து அந்த சாட்க்கு வந்து வர மாதிரி இருக்குது. இந்த பர்டிகுலர் ரீசன் வந்து இவரோட சன்னுக்காக வராத மாதிரியும் தெரியுது. ஏன்னா இவரோட சன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு அவரோட இன்வெஸ்டிகேஷனில் தான் நம்ம பிரபுதேவாவுக்கு முன்னாடி வந்து உட்கார்ற மாதிரியான சீனை ட்ரெய்லர்லேயே ஏற்கனவே ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து இவர் வந்து ஒரு வேற லெவல் வில்லனிசம் தான் கண்டிப்பாக காமிச்சிருப்பாரு. இந்த மகனை வந்து காப்பாத்துறதுக்காக திருப்பி வந்து நம்மளோட கோட் அவர்கள் வந்து சாட்டில் வந்து திருப்பி சேர்றாரு. சேர்ந்ததுக்கப்புறம் இவங்களை வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து அ- அதை வந்து காப்பாத்துனாங்களா, ஏற்கனவே வந்து பாஸ்ட்ல நடந்த ஒரு இம்பாக்டான விஷயம் வந்து இவங்க ப்ரெசென்ட்ல வந்து எவ்வளோ வந்து இவங்களை பாதிக்குது, அப்புறம் வந்து இவங்க பையங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து திருப்பி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்ற மாதிரியான பதைக்களம் தான் இருக்க போகுது. குறிப்பாக வந்து நம்ம ஏஜ்டு தளபதி வந்து இந்த படத்தில் வந்து ஒரு வேற லெவல் ஜ ஜேம்ஸ் பாண்டா அவரோட எங்கர் வெர்ஷனில் பார்க்க போகிறோம். ஏன்னா அவரும் ஃபன்னாகவும் ஜாலியாகவும் வேற லெவலில் வந்து பண்ண போகிறாரு. அதோட வந்து ரொம்பவே மீனிங்ஃபுல்லாகவும் ரொம்பவே இனோவேட்டிவாகவும் நம்மளோட இளைய தளபதி அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் வந்து வேற லெவலில் இருக்கலாம். ஏன்னா ஏன்னா இந்த படத்தில் வந்து அவர் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் கலந்த ஒரு ரோலில் நடிக்க போகிறாரு. குறிப்பாக வந்து ஒரு யங்ஸ்டர்னாலே வந்து ஜாலியாக எல்லாமே பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ்லாம் இருக்கும். அதுவும் நம்ம வெங்கட் பிரபுவோட மூவியில் வந்து அதெல்லாம் வேற லெவலில் பண்ணி வச்சிருப்பாரு. இது வந்து நம்ம பிரேம்ஜிக்கும் நம்மளோட இளைய தளபதிக்கும் வந்து அந்த சீக்வன்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபன் வேற லெவலில் இருக்கும். சாட் மூலமாக வந்து அவர் ஏற்பட்ட அந்த ப்ராப்ளத்தை எப்படி அவர் ஃபேஸ் பண்ணி திருப்பி அவரோட குடும்பத்தோட சேர்ந்தாரு, இந்த ப்ராப்ளம்னால வந்து எப்படி வந்து நம்ம மோகனுக்கும் நம்ம தளபதிக்கும் இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்குதுன்ற மாதிரியான கதைக்களத்தை ரொம்பவே ஃபாஸ்ட் பேஸ்டாக நம்மளோட வெங்கட் பிரபு வந்து எடுத்திருக்கிறதா நம்ம வந்து அசியூம் பண்ணுறோம். ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன்ஸு அதே மாதிரி விஷுவல்ஸ்லாம் பார்க்கையில அப்படியே ஹாலிவுட் தரத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால டிஏஜியோட லுக் வந்து இந்த படத்தில் கண்டிப்பாக வேற லெவலில் ஒர்க் ஆகும். நீங்கள் இந்த ஸ்டோரி பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரின்னா உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப்.